கர்நாடகா மாநிலம் பெங்களூர் இந்திரா நகரை சார்ந்த அமர்நாத் சௌந்தர்யா தம்பதிகள் திருமணமாகி இரண்டரை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அம்மாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பூமாலை பட்டுவசாக்கிட்டு உங்கள் முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க இந்த குழந்தை அங்கத்தில் கழுவினி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசித்துன்னா வேண்டிக்கிறேன் மீண்டும் அடுத்த கருவை உடனாகவே தக்க வச்சு இந்த குழந்தைக்கு துணியாக நம்ம செலுத்து மகமாயே வந்து பிறந்து பெண் குழந்தையாக அம்மா அவங்க குடும்பத்தில் தவழுன்னு வேண்டிக்கிறேன் இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க அவ்வளோ தொலைவில் இருந்து நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து சாப்பிட்ட கும்ப பிள்ளை சாப்பிட்ட அதே மாதமே மனமிறங்கி மலலை செல்வத்தை உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத மலையை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை அதுவும் ஆன்வாரிசாக வழங்கியிருக்காங்க நம்ம சேலத்து மகமாய் மனமிறங்கி இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க நம்ம சேலத்து மகமாயோட அற்புதங்களையும் அதிசயங்களையும் இப்போ ரெண்டரை வருஷம் நீங்கள் இருந்த கடும் அவ வாழ்க்கைக்கு யூடியூப்பை பார்த்துட்டு வந்து கும்பப்பண்ணு சாப்பிட்டு அதே மாதமே கருத்து அங்கனுச்சு அந்த கருத்து அங்கன சமயம் அம்மாவை பற்றி என்ன நினச்சிங்க சக்தி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் கண்ணீரோட வந்தோம் இன்னைக்கு அந்த அதே சித்திரை மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள நாங்க நினைச்ச சந்தோஷம் எங்களுக்கு கிடைச்சது உயிர் இல்ல வரைக்கும் நாங்க இன்னைக்குமே அம்மாவை மறக்க மாட்டோம் சந்தோஷமா இப்போ அம்மாவை தேடி வந்துட்டீங்க கும்ப எத்தனை மணி நேரம் நின்னீங்க எங்களுக்கு நாங்கள் எங்கள்கிட்ட தெரிஞ்சவங்க நாங்க வேற கோயிலுக்கு போனோம் அவங்க சொல்லி உங்க கிட்ட சொன்னோம் உடனே நாங்க நினச்சி பார்க்கல ரொம்ப மழை வந்துச்சு பருவமாக இல்லையானு வந்தோம் உடனே தரிசனம் ஆயிட்டு போனோம் அவங்க ரொம்ப சந்தோஷம் வரும் தங்குனுச்சு அப்படிங்கும்போது அந்த சந்தோஷம் எப்படி இருந்தது முதல்ல அம்மாவை தான் நான் நினச்சேன் இங்கே போட்டோ வச்சு போட்டோ வச்சு அங்கேயே தான் எல்லாம் பண்ணோம் சந்தோஷம் உங்களை மாதிரி குழந்தை வரத்திற்காக வர தம்புதரிக்காக நீங்களும் வேண்டிக்கங்க உங்களை மாதிரி இந்த லட்சக்கணக்கான பேர் இப்போ உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க வீடியோ மூலியமாக பார்த்துட்டு இருப்பாங்க அவங்களும் வீட்டில் இருந்தபடியே வேண்டுகிறவளுக்காக இருந்தாலும் சரி அம்மாவை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்றவங்களுக்கு அம்மா உங்களை போலவே இல்லைன்னு சொல்லாமல் மனநிறுங்கி எல்லா தம்பதிகளுக்கும் மழலை சங்கத்தை கொடுப்பேன் நான் வேண்டிக்கிறேன் நீங்களும் வேண்டிக்கங்க இந்த தம்பதிகளுக்கு நம்ம சேலத்து மகமாய் உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை கொடுத்தது போல இந்த வீடியோ பார்க்குங்கிற பக்த கோடி பெருமக்களுக்கும் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்த தம்பதிகள் அத்தனை பேர்த்துக்கும் இல்லைன்னு சொல்லாமல் கழுபிணி அங்கபிணி முன்ஜென்ம சாப பிணி கர்மபலன் அத்தனையும் வேறு ரத்து நம்ம சேலத்து மகமாயும் அழனி செல்வத்தை கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன் இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க ஓம் சக்தி பராசி சாமி ஓம் சக்தி திருச்சி மாவட்டம் முத்தரசன் நல்லூர் நகர் ரெங்கா நகரை சார்ந்த மோகன் மீனா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து மூன்று அமாவாசை கும்ப படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதிரிமே அம்மா மனைமிரங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் அன்னதானத்திற்கு ஒரு சி இப்போ அரிசியும் வேண்டுதல் கடனாக வழங்கிட்டு உங்கள் முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க இந்த குழந்தை அங்கத்தில் கழுவினி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சத்து நான் வேண்டிக்கிறேன் இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் நீங்களும் வேண்டிக்கங்க மூன்று ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட